அப்பளம் பொரிக்கிறதுக்கு வீட்டில் இடுக்கி இல்லைன்னா இந்த மாதிரி fork use பண்ணி அப்பளம் பொரிக்கலான்றதை ஒரு சேனலில் பார்த்தேன். அதை இன்றைக்கி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் ஓரளவு ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனாலும் சில மைனஸ் இதில் இருந்துச்சு. அது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து இந்த ஃபோர்க்கில் இதை மாட்டுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்குது. அதனால் ஒரு அப்பளம் பொரித்து இன்னொரு அப்பளம் பொரிக்கிறதுக்குள்ளே அந்த இடைப்பட்ட டைமில் எண்ணெய் நல்லா சூடாயிருது. இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தா, அப்பளம் பொரிக்கும் போது அப்பளம் மட்டும் ஃபோர்க்லேருந்து தனியாக கலண்டு எண்ணெய்க்குள்ளேயே நின்றுது. அப்புறம் அதை எடுக்கிறதுக்கு போராட வேண்டி இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தா, ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா இந்த அப்பளம் மாட்டும்போது கொஞ்சம் உடையுது அங்கங்கே. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்குது மாட்டுறதுக்கு. அப்புறம் அந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் எந்த சிரமமும் இல்லாமல் ஒரு சில அப்பளங்கள் வந்து பொரிக்க முடிஞ்சுது. கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற அப்பளமெல்லாம் பொரிக்கிறதுக்கு சிரமம். அப்புறம் எண்ணெய் வந்து நல்லா வடிஞ்சிருது இதில். இதை யூஸ் பண்ணுறதுக்கு பெட்டர் நம்ம இந்த ரெண்டு டூல்ஸ் வீட்டில் இருந்துச்சுன்னா இதையே யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இடுக்கி இல்லாதனால ஒரு கம்பி தான் யூஸ் பண்ணுறேன். எல்லாத்த விட இதுவே நல்லா இருக்குன்றது என்னுடைய ஒப்பீனியன். நீங்கள் எதை யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.